Nediyon வணக்கம். இன்று நாம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய மன்னரால் கட்டப்பட்ட ஒரு அணைக்கட்டை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த அணைக்கட்டின் பெயரானது அரியநாயகிபுரம் அணைக்கட்டு என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஏற்கனவே நாம் மூன்று அணைக்கட்டுகளை பற்றியும் அதே போன்று தாமிரபரணியில் கட்டப்பட்ட மொத்தம் ஏழு அணைக்கட்டுகளை பற்றியும் மேலும் ஒரு நம்பியாற்றில் கட்டப்பட்டுள்ள பாண்டியர்களின் அதாவது இரண்டாயிரம் ஆண்டுகள் பழைய பழமையான அணைக்கட்டுகளை பற்றியும் பதிவுகளை வெளியிட்டுள்ளோம். பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் இந்த அணைக்கட்டை நோக்கி அம்பாசமுத்திரத்திலிருந்து இந்த அணைக்கட்டானது கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. நாம் அங்குதான் இப்பொழுது சாலை வழி பயணமாக சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த தாமிரபரணி ஆற்றில் கட்டப்பட்டுள்ள பழமையான அணைக்கட்டுகள் அனைத்துமே இது checkdam என்று இன்று அழைக்கப்பட்டு படுகின்றது. இந்த அணைக்கட்டுகள் அனைத்துமே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சங்க காலத்தில் ஆட்சி செய்த தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் என்று அழைக்கப்படும் அந்த பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட அணைக்கட்டுகள் தான். நேரடியான அணைக்கட்டுகளிலிருந்து இந்த நீரானது வாய்க்கால் பாசனம் மூலம் தாமிரபரணியின் வயக்காடுகளுக்கு செல்கின்றது. அதாவது வடக்கு மற்றும் தெற்கு புற பகுதிகளில் இந்த வாய்க்கால்களானது செல்கின்றன. சில அணைக்கட்டுகளில் ஒரு பக்கம் மட்டுமே செல்கின்றது வாய்க்கால்கள். இந்த அரியநாயகிபுரம் அணைக்கட்டில் உள்ள வாய்க்கால்களானது அதாவது வடக்கு புறம் தாமிரபரணியின் இடப்புறம் வடக்கு புறமாக வாய்க்கால்களானது செல்கின்றது. அந்த வாய்க்கால்கள் கோடான் கால்வாய் என்று அழைக்கப்படுகின்றது. இப்பொழுது தாமிரபரணியை கடந்து நாம் அங்குதான் சென்று கொண்டிருக்கின்றோம். அம்பாசமுத்திரத்திலிருந்து வீரவநல்லூர், ஹரிகேசவநல்லூர், முக்கூடல் கல கடந்து இந்த அணைக்கட்டானது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அணைக்கட்டுக்கு இந்த பெயர் ஏன் வந்தது என்று நீங்கள் கேட்கலாம். அரியநாத முதலியார் என்ற ஒரு நாயக்க படை தளபதியின் பெயரில் வைக்கப்பட்டது என்ற ஒரு செய்தியும் உலவுகின்றது. அப்படி கிடையாது. கால்டுவெல் திருநெல்வேலி சரித்திரம் எழுதிய பொழுதே அதை மறுத்திருக்கின்றார். ஏனெனில் அரியநாத சுவாமி கோவிலானது இங்கு காணப்படுகின்றது. இந்த கோவில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையான கோவில். அரிகேசரி, அதாவது மாறவர்மன் அரிகேசரி என்ற மன்னனால் கட்டப்பட்டது.
இப்பொழுது நாம் அரியநாயகிபுரம் அணைக்கட்டில் தான் இருக்கின்றோம். இது ஒரு தடுப்பணை மாதிரி தென்பட்டாலும் தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே இந்த அணையானது கட்டப்பட்டுள்ளது. அரியநாயகிபுரம் என்ற ஒரு கிராமத்தின் பக்கத்தில் இந்த அணையானது காணப்படுகின்றது. மொத்தமாக இந்த ஆற்றை குறி தடுத்து தடுப்பணையாக அமைக்கப்பட்டு அதன் வடக்கு பக்கத்தில் மதகுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இது இதுவும் ஒரு பாண்டியர் கால மிக பழமையான ஒரு அணைக்கட்டாகத்தான் தெரிய தெரிகின்றது. அதற்கு பிறகு கன்னடியன் என்ற விஜயநகர ஆட்சி காலத்தில் மேம்படுத்தப்பட்டிருக்கலாம், செம்மைப்படுத்தப்பட்டிருக்கலாம், வாய்க்கால்கள் ஆழப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த அணைக்கட்டை துவக்கியவர்களும் கட்ட துவங்கியவர்களும் கட்டியவர்களும் பாண்டியர்களாகத்தான் இருக்க வாய்ப்பு இருக்கின்றது. முதலில் பாபநாசம் தலையணை காணப்படுகின்றது. அதை அடுத்து நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு அணையாக எடுத்து கடைசியில் இந்த இந்த அரியநாயகிபுரம் அணை வருகின்றது. இதுக்கு அடுத்தும் மேலும் இரண்டு அணைகள் காணப்படுகின்றன. பழவூர் மற்றும் சுத்தமல்லி ஆகிய இரண்டு இடங்களிலும் மேலும் இரண்டு அணைகள் காணப்படுகின்றன. அடுத்து உள்ள அணையானது ஸ்ரீவைகுண்டத்தில் காணப்படுகின்றது. அது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அவர்களின் ஆட்சியின் கீழ் கட்டப்பட்ட அணைக்கட்டாகும். பணம் ஒதுக்கி அவர்கள் கட்டினார்கள். இந்த அணைகள் மிக பழங்காலத்திலிருந்தே காணப்படுகின்றன. அதற்கு பல ஆவணங்களும் இருக்கின்றன. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அவர்கள் எழுதி வைத்த ஆவணங்களும் அப்படித்தான் நமக்கு தெரிவிக்கின்றன.
நாம் கடந்து வந்த பாதையில் ஹரிகேச நல்லூர் என்று இருந்த அந்த ஊரானது அழைக்கப்படுகின்றது. முக்கூடலுக்கு முன்பே, அதாவது தாமிரபரணியின் தென்கரையில் அமைந்துள்ளது. இந்த ஊரில் தான் ஒரு அரிகேச, அதாவது அரியநாதர் சிவன் கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஜோஸ்டா தேவியின், அதாவது சனி பகவானின் மனைவிக்குமான சிலைகளும் வைக்கப்பட்டுள்ளன. இந்த கோவில் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படுகின்றது. அரிகேச, அதாவது மாறவர்மன் அரிகேச பாண்டியன் என்ற மன்னன் அறுநூத்தி நாற்பதிலிருந்து அறுநூத்தி எழுபது வரை ஆட்சி செலுத்தினார். இவர் செழியன் வேந்தனின், அதாவது இவரின் தகப்பனார் செழியன் வேந்தன், அவரின் தகப்பனார் கடுங்கோன் பாண்டியன். அதாவது கடுங்கோன் பாண்டியனிலிருந்து மூன்றாவது மன்னராக இவர் ஆட்சியில் அமர்கிறார். மதுரையை களப்பிரர்களிடமிருந்து கைப்பற்றியவர் கடுங்கோன் பாண்டியன். அவரின் பேரனாக இவர் ஆட்சியில் வருகின்றார். இவர் சமண மதத்தை முதலில் தழுவினார். அதன் பிறகு சைவ சமயத்துக்கு மாறுகின்றார். அதாவது சோழனை வென்ற பொழுது மங்கையர்க்கரசி இவருக்கு மணமுடித்து தருகின்றார் சோழ மன்னன் அவரின் இளவரசியை. அதன் பின்னர் இவர் சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு மாற்றமடைகின்றார். அது ஒரு தனி வரலாறு. அதை அதாவது பல மன்னர்களை நெல்வேலி என்று அழைக்கப்படும் திருநெல்வேலியில் வெற்றியடைகின்றார். அதன் பிறகு இந்த பகுதியானது முழுவதும் அவர் கட்டுப்பாட்டின் கீழ் வருகின்றது. அப்பொழுது இந்த கோவிலை இங்கு கட்டியதாக தெரிகின்றது. அதாவது ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமையான கோவிலாக கருதப்படுகின்றது. மாணிக்க வாசகரும் பதிகங்களை பாடியுள்ளார். அதே போன்று இவரின் வழிவந்த மேலும் ஒரு மன்னன் முதலாம் ராஜசிம்மன் எழுநூத்தி நாற்பதிலிருந்து எழுநூத்தி அறுபத்தி ஐந்து வரை ஆட்சியில் இருக்கின்றார். அவரும் இந்த கோவிலை மேலும் அதாவது மேம்படுத்தி இருக்கின்றார். அப்பொழுது குடமுழுக்கு பணிகளும் நடைபெற்றுள்ளன. இவ்வாறு இந்த கோவிலானது தொடர்ந்து பல மன்னர்களின் ஆட்சி காலத்திலும் தொடர்ந்து கட்டப்பட்டு வந்திருக்கின்றது. அதே போன்று அகஸ்தீஸ்வரர் கோவிலும் லோபமுத்திரையின் சிலைகளும் காணப்படுகின்றன. அதுவும் இந்த அம்பாசமுத்திரத்துக்கு அருகேதான் காணப்படுகின்றன. சின்ன சங்கரன் கோவிலும் காணப்படுகின்றது. கோமதி அம்மாள் அங்கு தேவியாக காணப்படுகின்றார். இந்த கோவிலும் இந்த அதாவது தாமிரபரணி கரையில் அம்பாசமுத்திரத்தில் தான் அமைந்துள்ளது. இவ்வாறு பல பழமையான கோவில்கள் இங்கு காணப்படுகின்றன. பழமையான வாய்க்கால்களும் கால்வாய்களும் இங்குதான் காணப்படுகின்றது. ஆகவே இந்த அணைக்கட்டானது நிச்சயமாக அதாவது சங்ககால பாண்டிய மன்னர்களால் தான், அதாவது தலையாங்கானத்து செருவென்ற அந்த பாண்டிய மன்னனால் தான் நிச்சயமாக கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்பதில் எந்தவித ஒரு சந்தேகமும் கொள்ள தேவையில்லை. ஏனெனில் திருவிடை திருவிளையாடல் புராணங்களிலும் மாணிக்க வாசகர் இந்த கோவிலை பற்றி பாடியுள்ளார், பதிகங்களை பாடியுள்ளார். அவர் அதாவது நான் கூறினேன் அல்லவா, அந்த மன்னரானவர் சுந்தர பாண்டியன், கூன் பாண்டியன் என்றும் அழைக்கப்பட்டுள்ளார். அதாவது இந்த கோவிலை கட்டிய அரிகேசரி என்று அழைக்கப்படும் மாறவர்மன் அரிகேசரி பாண்டியன், அதாவது பராங்குசன் என்றும் அழைக்கப்படுகின்றார். சுந்தரபாண்டியன், கூன் பாண்டியன், நின்றசீர் நெடுமாறன் நாயனார் என்று பல பேர் கொண்டு அழைக்கப்படுகின்றார். சவுந்தரபாண்டியன் என்று அழைக்கப்பட்ட அந்த மன்னன் தமிழில் சுந்தரபாண்டியன் என்று அழைக்கப்படுகின்றார். அந்த பாடல்களில் சவுந்தரி பாண்டியன் என்று அழைக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு இந்த மன்னனின் புகழானது கிட்டத்தட்ட கன்னியாகுமரி வரை பல இடங்களிலும் காணப்படுகின்றது. சேர மன்னனை வெற்றி அடைந்துள்ளார். மன்னார்கோட்டை, அதாவது விருதுநகரில் அமைந்துள்ள மன்னார்கோட்டையில் ஒரு சிவன் கோவில் காணப்படுகின்றது. அது இவர் கட்டியதாக தான் சொல்லப்படுகின்றது. கல்வெட்டுக்கள் சிதைவடைந்து காணப்படுகின்றன. அதை அதே போன்று கடம்பூரில் உள்ள கோவிலும் இவர் காலத்தில் தான் துவக்கப்பட்டதாக தெரிகின்றது, கோவில் கட்டுமான வேலைகள். அதே போன்று திருநெல்வேலிக்கு அடுத்து நாங்குநேரிக்கு அருகே ஒரு மிகப்பெரிய கோட்டை காணப்படுகின்றது, செண்பகராமன் புதூர்.
அதுதான்
அங்கும் ஒரு பெருமாள் கோவில், சிவன் கோவில்கள் காணப்படுகின்றன. அந்த கோவிலும் இந்த
இப்பொழுது நாங்குநேரிக்கு அருகே உள்ள செண்பகராமன் நல்லூரில் இருக்கின்றோம். இங்கும் பாண்டியர் காலத்தில் கோட்டைகள் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த சிவன் கோவிலிலிருந்து இது எது கிழக்கு புறம்? இது கிழக்கு.
இது கரெக்டு. ஆமாம்,
மேற்கு புறமாக அந்த ரதமானது ரத ரதங்கள் சென்று தேர் சென்று பெருமாள் கோவில் வகை சென்று இது இங்கு ஒரு குளம் காணப்படுகின்றது. இந்த புறமாக கிழக்கு புறமாக இந்த சிவன் கோவிலுக்கு பின்புறமாக பெருமாள் கோவில் காணப்படுகின்றது. பெருமாள் கோவில் வரை சென்று அதன் பின் இந்த பக்கமாக ஊர் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அதாவது சிவன் கோவிலுக்கு மேற்கு புறமும் அதே போன்று சிவன் கோவிலுக்கு வடக்கு புறமும் அந்த ஊர் இருந்திருக்கின்றது. அதன் பின்னர் அந்த ஊரானது இப்பொழுது அழிந்துபட்டு இவர் இப்போ உங்களுக்கு எத்தனை வயசாச்சு?
எனக்கு இப்போ அறுபத்தஞ்சி வயசாச்சு.
ஆ இவருக்கு அறுபத்தைந்து வயது ஆகிவிட்டது. இவர் சின்ன வயதில் இருந்த பொழுது அந்த ஊர், அதாவது சில வீடுகள் மட்டும் அங்கே இருந்ததாக சொல்கிறார்கள். ஆனால்
நின்ற சீர் நெடுமாறன் என்று அழைக்கப்படும் மாறவர்மன் அரிகேசரி அல்லது சுந்தரபாண்டியன் கூன் பாண்டியன் காலத்தில்தான் இங்கு கோட்டைகளும் கோவில்களும் கட்டட பணிகள் துவக்கப்பட்டதாக பல கல்வெட்டுக்களும் அதே போன்று வாய்வழி செய்திகளும் நமக்கு தெரிவிக்கின்றன. ஆகவே இந்த கரையில் அமைந்துள்ள இந்த கோவில் மிக பழமையானதாக இருக்கின்றது. அதே போன்று இந்த அணைக்கட்டு மிக பழமையானதாக இருக்கின்றது. இந்த அணைக்கட்டிலிருந்து செல்லும் கால்வாயின் வழியாக, அதாவது கோடான் கால்வாயின் வழியாக செல்லும் நீரானது கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஹெக்டேருக்கு மேல் பாசன வசதியை தாமிரபரணிக்கு வடக்கே தருகின்றது. இது அதாவது முக்கூடல் பகுதியில் இந்த பாசன வசதிகளானது தாமிரபரணியில் ஒரு நெற்களஞ்சியத்தை உருவாக்கி இருக்கின்றது. ஏழு அணைக்கட்டுகள், அந்த தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய மன்னன் கட்டிய ஏழு அணைக்கட்டுகளில் இது இரண்டாவது மிகப்பெரிய அணைக்கட்டாக காணப்படுகின்றது. முதல் பெரிய அணைக்கட்டு மருதூர் அணைக்கட்டு திருநெல்வேலிக்கு அடுத்து அதாவது சிவலப்பேரி பகுதியில் காணப்படுகின்றது. ஏற்கனவே சிவலப்பேரி சிவலப்ப வளநாடு சிவலப்ப வளநாடு என்று அழைக்கப்படுகின்றது. அந்த பகுதி எப்படி வீழ்ச்சி அடைந்தது, எப்படி வளர்ச்சி அடைந்தது, யாரெல்லாம் பாண்டிய மன்னர்கள் அதுக்கு உதவி புரிந்தார்கள், வளப்படுத்தினார்கள், அதே போன்று நகர்களை அமைத்தார்கள். இந்த பகுதிகள் தாமிரபரணியில் எத்தனை பெரிய கால்வாய்கள் வாய்க்கால்கள் வெட்டப்பட்டன, அதே போன்று இங்கு பிரம்மதேயங்கள் உருவாக்கப்பட்டன, அதே போன்று நெல் வயல்கள் உருவாக்கப்பட்டன என்பதை முன்பே ஒரு பகுதியில் நான் அந்த காணொலியில் நான் தெரிவிக்கின் தெரிவித்துள்ளேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த அரியநாயகபுரம் அணைக்கட்டில் தான் நாம் நிற்கின்றோம். இதை பற்றி மேலும் சில அதாவது கதைகளும் உலா உலாவுகின்றன. அதாவது அரியநாயக முதலியார் இந்த அணைக்கட்டை கட்டியதாகவும், இதற்கு முன்புள்ள அதாவது கன்னடியன் அணைக்கட்டு என்று அழைக்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட அம்பாசமுத்திரத்துக்கு அருகே தான் அமைந்துள்ளது. மணிமுத்தாறும் அது தாமிரபரணியும் கலக்கும் இடத்தில் அணை அணைக்கட்டு காணப்படுகின்றது. அந்த அணைக்கட்டை கன்னடிய ஒரு தளபதி கட்டியதா அமைச்சர் கட்டியதாகவும், அதாவது பாண்டியர்களின் ஆட்சியின் கீழ் மதுரையை நாயக்க மன்னர்கள் கைப்பற்றிய பிறகு அவர்கள் விஜயநகரத்திலிருந்து நேரடியாக ஆட்சியை செலுத்தினார்கள். அப்பொழுது ஒரு பாண்டிய மன்னனின் கீழ் பணிபுரிந்த, அதாவது இவர்கள் வரி வசூல் செய்வதற்காக அங்கிருந்து அனுப்ப அனுப்பப்பட்ட ஒரு அமைச்சர் தளபதி, அவரின் கீழ் இந்த அணைக்கட்டு கட்டப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அப்படி கிடையாது. இந்த அணைக்கட்டு இந்த அணைக்கட்டும் தலையாலங்கானத்து செல்வென்ற பாண்டிய மன்னனால் தான் கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு அணைக்கட்டை மட்டும் அவர்கள் கட்டினார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. மொத்தமாக உள்ள ஏழு அணைக்கட்டுகளும் ஒரே அமைப்புடன் ஒரே தோற்றத்துடன் தான் காணப்படுகின்றது. அதாவது ஒரு தடுப்பணையாக கட்டப்பட்டு வாய்க்கால்கள் நீட்டி மிக நீண்டதாக வாய்க்கால்கள் கட்டப்பட்டு, ஏனால் அடித்து செல்லக்கூடாது, அவ்வாறு வாய்க்கால்களில் நீர் திருப்பி விடப்பட்டு பாசனத்துக்காக எடுத்து செல்லப்படுகின்றது. இந்த ஏழு அணைக்கட்டும் ஒரே தோற்றத்துடன் ஒரே மன்னனால் தான் கட்டப்பட்டிருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்துக்களும் இருக்க வாய்ப்பில்லை. அதே போன்று இதற்கு முன்பாக வேறு ஒரு அணைக்கட்டு, அதன் நதியுண்ணி அணைக்கட்டு மிக பழமையான அணைக்கட்டாக காணப்படுகின்றது. அது கான் சாஹிப் காலத்தில் கட்டப்பட்டதாக அங்கு உள்ள சில கல்வெட்டுக்களின் வாயிலாக தெரிவிப்பதாக அதாவது கால்டுவெல்லும் குறிப்பிட்டுள்ளார். அதாவது அவர் உறுதி செய்யப்படுத்தவில்லை. கான் சாஹிப் அந்த அணைக்கட்டை இடைக்காலத்தில், அதாவது நவாப்புகளின் கீழ் ஆங்கிலேயர்களின் கீழ் படைத்தளபதியாக இருந்த காலகட்டத்தில் அந்த அணைக்கட்டுகளின் கால்வாய்களுக்கு சில மராமத்து பணி பணிகளை செய்திருக்கலாம். அந்த கல்வெட்டு அவர் அங்கு வைத்திருக்கலாம். ஆகையால் அவர் கட்டினார் என்று எந்தவித உறுதியான தகவல்களும் இல்லை. அவர் கட்டியிருக்கும் வாய்ப்புகளும் கிடையாது. ஏனெனில் அவர் தலையணை அம்பாச பாபநாசத்தில் காணப்படுகின்றது. இந்த தாமிரபரணி ஆறானது கீ கீழே, அதாவது மலையிலிருந்து கீழே இறங்கி வரும் இடத்தில் மிகப்பெரிய ஒரு அணைக்கட்டு அன்று கட்டப்பட்டிருக்கின்றது. கற்களையும் மரங்களையும் கொண்டு பாண்டிய மன்னர்கள் முதல் முதலில் கட்டிய அணைக்கட்டு தலையணை என்று கருதப்படுகின்றது. அதை அடுத்து நதியுண்ணி அணை ஒரு நல்ல தோற்றத்துடன் அவர்கள் அந்த அணையை கட்டியுள்ளார்கள் பாசன வசதிக்காக. அவர்கள் அப்பொழுது சற்று தொழில்நுட்பத்தில் முதல் அணையை கட்டிய பிறகு சற்று தொழில்நுட்பம் இவருக்கு வளர்ந்திருக்கின்றது. அதை அடுத்து இந்த அணைக்கட்டுகள் தொடர்ந்து கட்டப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த அணையில் தான் இருக்கின்றோம். இங்கு சில கல்வெட்டுகளும் காணப்படுகின்றன உடைந்த நிலையில். அதாவது இது பிற்காலத்தில் உள்ள தமிழ் எழுத்துக்களாக காணப்படுகின்றது. இந்த அணையில் அவர்கள் யாராவது மராமத்து பணிகள் செய்ய செய்த பொழுது ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்திலோ அதற்கு அதற்கு முன்போ இந்த கல்வெட்டுக்களை விட்டு சென்றிருக்கலாம். இந்த கல்வெட்டுகள் படிக்கப்படவில்லை. அடுத்து ஒரு பதிவு பகுதியில், அதாவது காணொலியில் நான் அதை படியெடுத்து உங்களுக்கு நான் தெரிவிக்கின்றேன். சிதறிய கல்கள் மூன்று இடங்களில் காணப்படுகின்றன கல்வெட்டுகள். இப்பொழுது நீரேற்று நிலையமும் காணப்படுகின்றது. இங்கிருந்து நீர் எடுத்து குடிநீருக்காக எடுத்து செல்லப்படுகின்றது. அவ்வாறான அமைப்புகள் இந்த அணையின் அதாவது வடக்கு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளன. முக்கூடல் பகுதியில் அந்த நிலையமானது இருக்கின்றது. இவ்வாறு இந்த அணைக்கட்டு பல்வேறுபடுகின்றது. இந்த இடத்தில் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஐந்து மீட்டர் அகலம் கொண்டதாக காணப்படுகின்றது. ஆனால் இந்த அணை தடுப்பணையின் நீளமான அந்த அணைக்கட்டின் நீளம் மொத்தம் எழுநூத்தி எண்பது மீட்டர் நீளம் கொண்டதாக காணப்படுகின்றது. அதாவது இவர்கள் கிட்டத்தட்ட நூறு மீட்டர் இந்த அணையை தடுத்த பிறகு அதன் பிறகு இவர்கள் கிட்டத்தட்ட எழுநூறு மீட்டர் வரை இந்த அணைக்கட்டின் அதாவது சுற்றுச்சுவரை நீண்டதாக எடுத்து அணையின் சுவரை மிக நீண்டதாக வடக்கு புறமாக எடுத்து சென்று கால்வாய்க்கு தருகிறார்கள். அதன் மூலம் கோடன் கால்வாயானது நீரானது அதன் செய்கின்றது. அங்கு இவர்களுக்கு கால்வாயில் கதவு மதகுகள் அணைக்கப்படும் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த மதகுகள் திறந்து மூடும் அமைப்புகளுடன் அன்றே அமைக்கப்பட்டுள்ளது. அன்று முதலில் எப்படி அமைக்கப்பட்டது என்று தெரியவில்லை. இடைக்காலத்தில் இந்த மதகுகள் மேம்படுத்தப்பட்டிருக்கலாம். அதை வைத்து இது கன்னடியன் காலத்தில் கட்டப்பட்டது என்று கதைவிடு கதைவிட்டு வருகிறார்கள் இன்று வரை. இதை பற்றி இந்த ஏழு அணைக்கட்டுகளை பற்றி நீண்டதொரு ஆய்வு தேவைப்படுகின்றது தமிழக அரசால். இது எப்பொழுது கட்டப்பட்டது என்பதை உறுதி செய்ய வேண்டும். அதாவது தலையாலங்கானத்து செல்வென்ற பாண்டிய மன்னன் காலத்தில் கட்டப்பட்டது. அதாவது கரிகால சோழன் கல்லணையை கட்டுவதற்கு முன்பே கட்டப்பட்ட அணைக்கட்டுகளை என்பதை விரைவில் உறுதி செய்ய வேண்டும் என்பது வரலாற்று ஆய்வாளர்கள் மற்றும் இங்குள்ள ஆர்வலர்கள் மேலும் பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. இப்பொழுது அந்த அணையில் தான் நாம் நடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஏராளமான மணல் வெளிகளும் அதே போன்று குலதெய்வ கோவில்களும் காணப்படுகின்றன. இந்த இந்த அணையில் இந்த பக்கத்திலிருந்து அந்த பக்கத்துக்கு ஆடுகளும் கூட நடந்து செல்கின்றன. ஆடு மேய்ப்பவர்களும் கூட எடுத்து செல்கிறார்கள். அதாவது தென்கரையிலிருந்து வடகரை, வடகரையிலிருந்து தென்கரையை கடப்பதற்கு மக்களும் இந்த அணையை அந்த காலத்தில் பயன்படுத்தி இருக்கிறார்கள் பாலங்கள் கட்டுவதற்கு முன்பு. அதே போன்று முன்பு எந்த பாலங்களும் கட்டப்படவில்லை ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்துக்கு முன்பு. ஆங்கிலேயர்கள் கூட இருநூறு ஆண்டுகள், ஐரோப்பியர்கள் கூட அதாவது வள்ளங்களில் தான் கடந்து சென்றார்கள். சிறிய படகுகள் பயன்படுத்தப்பட்டன. அதன் பிறகுதான் பாலங்கள் கட்டப்பட்டன. சில இடங்களில் மூங்கில் பாலங்கள் இருந்தன. இந்த பகுதியில் இந்த அணைக்கட்டுகள் அவர்களுக்கு ஏழு இடங்களில் கடவையாக தமிழர்களுக்கு இருந்திருக்கின்றது. அந்த தாமிரபரணியை கடந்து செல்வதற்கு இந்த பால் அதாவது இந்த அணைக்கட்டுகளை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த காலங்களில் படைகள் இந்த இடங்களில் வழியாகத்தான் எங்கெல்லாம் அணைக்கட்டுகள் இருந்ததோ அந்த இடங்களை கடவையாக பயன்படுத்தி பாலங்களாக பயன்படுத்தி அவர்கள் படையை நகர்த்தி இருக்கிறார்கள். இதை பற்றி வேறொரு பதிவில் விரிவாக நான் தெரிவிக்கின்றேன். இந்த அணைக்கட்டுகள் மிக பழமையானது. இங்குள்ள கோவில்கள் பழமையானது. அதே போன்று இங்குள்ள வாய்க்கால்களும் வயல்வெளிகளும் மிக பழமையானது. இங்கு உள்ள வாழும் மக்களும் மிக பழமையானவர்கள். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே தொடர்ந்து வாழ்ந்து வருகிறார்கள். அதே போன்று கொற்கை தலைநகராக பாண்டியர்களுக்கு இருந்த பொழுதும் இந்த பகுதியில் பாசன வசதிகள் இருந்திருக்கின்றன என்பது இதன் மூலம் நமக்கு உறுதியாக தெரிய வருகின்றது. கட்டுமானங்களும் கோவில்களும் கிட்டத்தட்ட கல்வெட்டுகளும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே நமக்கு முன்பிருந்தே கிடைத்துக் கொண்டு வருகின்றன. அதை வைத்து இந்த அணைக்கட்டுகள் நிச்சயமாக அதற்கு முன்பே கட்டப்பட்டிருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இருக்க வாய்ப்பில்லை. ஏனெனில் மதுரையை களப்பிரர்கள் இழந்த பொழுதும் இங்கு வந்து காடுகளில் அவர்கள் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். அதன் பிறகும் இங்கிருந்த அந்த களப்பிரர்கள் விரட்டப்பட்டிருக்கிறார்கள். அதாவது வைப்பாறு மற்றும் தாமிரபரணிக்கு இடையே இந்த பாசன வசதிகள் இருப்பதால் இங்கு உள்ள புதற்காடுகள் மற்றும் அடர்ந்த காடுகள் வயல்வெளிகள் அவர்கள் இங்கு வந்து பதுங்கி இருந்திருக்கிறார்கள். அதுவும் கடுங்கோன் பாண்டியனால் விரட்டப்பட்டிருக்கின்ற விரட்டி இந்த பகுதியை அவர்கள் முழு முழு தமிழ் மயமாக்கி இருக்கிறார்கள் அந்த காலத்தில் என்பது பல்வேறு அதாவது வரலாற்று ஆவணங்களின் வழியாக நமக்கு தெரிய வருகின்றது. இப்பொழுது அதே போன்று சேர மன்னர்களுக்கும் இந்த தாமிரபரணிக்குமான தொடர்புகள் நீண்ட நெடியதாக காணப்படுகின்றது. சேரன்மகாதேவி கூட அப்ப அப்படித்தான் அந்த ஊர் அமைக்கப்பட்டதாக தெரிகின்றது. இந்த பகுதியை சேர மன்னர்கள் கைப்பற்றிய பொழுது வீர மார்த்தாண்டேஸ்வரர் கோவிலை அவர்கள் கட்டியுள்ளார்கள். அதே போன்று சேர மன்னர்களுக்கு இரணியலில் தான் அவர்களுக்கு குலதெய்வமாக மார்த்தாண்டேஸ்வரர் கோவிலானது காணப்படுகின்றது. அதன் ஒரு பிரதியாக இங்கு வந்து அந்த கோவிலை அவர்கள் இங்கு வந்து கட்டியிருப்பார்கள் என்று தெரிகின்றது. அதே போன்று சின்ன சங்கரன் கோவில் இதன் அருகேதான் காணப்படுகின்றது. அதே போன்று அம்பாசமுத்திரத்தில் திருமூல நாதசுவாமி கோவில் உலகாம்பிகை அம்மையார் தேவியாக காணப்படுகின்றார். அங்கு அந்த கோவிலானது காணப்படுகின்றது. இந்த கோவில் கிட்டத்தட்ட பத்தாம் நூற்றாண்டு காலத்தில் கட்டப்பட்டிருந்தாலும் வீர மார்த்தாண்டேஸ்வரர் கோவில் அதற்கும் முன்பாக கட்டப்பட்ட கோவிலாக இருக்கின்றது. இந்த பகுதியானது முள்ளிநாடு என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த சோழ மன்னர்கள் கா ஆட்சி காலத்திலும் இந்த பகுதியானது கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அவர்கள் முள்ளி நாட்டு ராஜராஜ சத்துர்வேதி மங்கலம் என்று இந்த பகுதிக்கு அப்பொழுது அவர் அம்பாசமுத்திரத்துக்கு அவர்கள் பெயரிட்டிருக்கிறார்கள். இவ்வாறு சேர சோழ பாண்டிய என்று அதே போன்று அதற்கு முன்பும் ஆய்நாட்டு மன்ன மன்னர்களாலும் இந்த பகுதியானது தொடர்ந்து வளப்படுத்தப்பட்டு, அதாவது ஒரு மருத நிலமாக, அது குறிஞ்சி நிலமாக, அதே போன்று தொடர்ந்து அவர்களின் ஆட்சியில் வளமாக இருந்திருக்கின்றது. இன்றும் அந்த பகுதிகள் அவ்வாறுதான் வளமையாக காணப்படுகின்றது. பல்வேறு வழிபாட்டு தலங்களையும் அவர்கள் அந்த பகுதியில் உருவாக்கி சென்றிருக்கிறார்கள். அதே போன்று அணைக்கட்டுகளையும் கட்டியிருக்கிறார்கள். கல்வெட்டுகளையும் செய்திகளையும் நமக்கு தந்து சென்றிருக்கிறார்கள். செப்பேடுகளும் கிடைக்கின்றன. இந்த அனைத்து ஆவணங்களையும் வைத்து இந்த பகுதியில் கட்டப்பட்ட இந்த அனைத்து அணைக்கட்டுகளும் தமிழர்களால் தான், தமிழ் மன்னர்களால், அதுவும் பாண்டிய மன்னர்களால் தான் சங்க காலத்திலேயே கட்டப்பட்ட அணைக்கட்டுகளாக இருப்பது உறுதி செய்யப்படுகின்றது. அடுத்த பகுதியில் நான் உங்களுக்கு மேலும் கட்டப்பட்டுள்ள மூன்று அணைக்கட்டுகள் இருக்கின்றன. அதாவது பழவூர், சுத்தமல்லி, மருதூர் ஆகிய அணைக்கட்டுகளை அடுத்தடுத்த பகுதியில் நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. இந்த காணொலி இத்துடன் முடிவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.